கருங்கல் அருகே மாயமான இளம்பெண் காதலனுடன் போலீஸ் நிலையத்தில் தஞ்சம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள மாத்திரவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஆதிரா, வயது 24. இவர் கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி கல்லூரியில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவுக்கு செல்வதாக வீட்டில் கூறிவிட்டு சென்றுள்ளார். ஆனால் அதன்பின் அவர் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மகளை பல இடங்களில் தேடி பார்த்தும் அவரை குறித்ததான எந்த தகவலும் கிடைக்கவில்லை. பின்னர் இதுகுறித்து அவர்கள் கருங்கல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆதிராவை தேடி வந்தனர். இந்த நிலையில் சம்பவத்தன்று ஆதிரா தனது காதலனுடன் கருங்கல் போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்தார். அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் ஆதிராவின் காதலன் திருவிதாங்கோடு பகுதியில் வசித்து வரும் மின்பஸ் டிரைவரான அபுதாகிர், வயது 28 என்பது தெரியவந்தது. ஆதிரா வெள்ளமோடி பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரிக்கு மினி பஸ்ஸில் செல்லும்போது இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் நாளடைவில் இந்த பழக்கம் காதலாக மாறியது. இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் பெற்றோர்கள் காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் காதலர்கள் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இதனையடுத்து இருவரது பெற்றோரையும் போலீசார் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது ஆதிராதான் காதலனுடன் செல்வதிலேயே உறுதியாக இருந்தார். பின்னர் காதலர்கள் இருவரும் மேஜர் என்பதால் இருவரையும் போலீசார் சேர்த்து வைத்து அறிவுரைகள் கூறி அனுப்பி வைத்தனர்.